இறைவா போற்றி.
நம பார்வதிபதையே.
ஹரஹர மகாதேவா.
ஜெய ஸ்ரீ சித்தி விநாயக மூர்த்திக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அருள்மிகு பூரணா புஷ்கலா சமேத கூரிச்சாத்தாயனாருக்கு லட்சுமி ஆத்தாளுக்கு ஆடக மதுரை அரசே போற்றி.
ஜெய். அரோகரா. ஜெய். ஜெய். கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நாதர் பற்றார் திருவடிகள் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் திருவடிகள் சந்தானாச்சாரிய சுவாமிகள் திருவடிகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் ஒன்பது தொகையடியார்கள் திருவடிகள் குருநாதர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் திருவடிகள் குருநாதர் பள்ளத்தூர் சிவாச்சாரிய சுவாமிகள் திருவடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மீனாட்சி பிள்ளை தமிழ் குமரகுருபர சுவாமிகள் இயற்றியது. அவர் அம்பாள் மீனாட்சி குழந்தை பிறந்ததை வருக வருக என்று அழைக்கிறார்.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
பெருந்தேன் இறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக, பெருந்தேன் இறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக, முழு ஞான பெருக்கே வருக, முழு ஞான பெருக்கே வருக, திரை மௌலி பெம்மான் முக்கள் சுழற்கிடுங்கள் விருந்தே வருக, மும்முதற்கும் வித்தே வருக, வித்தில் விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமலையின் குருந்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொழித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மலரைக்கிரியே வருகவே. இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை? என்ன குழந்தை? பசுங்குதலை மலரை கிளியே வருகவே, மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.